ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாந்திரீகர்கள் அனைவரும் தங்களுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய ஓர் சக்தி வாய்ந்த ஐங்கோல தைலம், ஐங்கோல கருவுக்கு நிகரான அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்திரீக தொழிலில் இருக்கிற எல்லாருமே வந்து கண்டிப்பாக அவங்களுடைய கையில் வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முன்பெல்லாம் வந்து ஒரு சில இடங்கள்லாம் வந்து இந்த மாந்திரீக தொழிலில் இருக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக இந்த மை வந்து வச்சுருப்பாங்க. இது எதுக்காக வந்து அவங்க வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டகர்ம வேலைகளை வந்து ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்து கொடுக்கும். அதாவது இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சடனம், பேதனம் இப்படி சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் கை மேலே பலன் தரக்கூடிய அளவுக்கு, அதாவது டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு துல்லியமான பலனை வந்து இந்த மை வந்து அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும்? ஏன்னா இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மையினுடைய செய்முறை அப்படிங்கிறத வந்து குரு வழியில் அனுபவபூர்வமாக அவங்க வச்சுருந்தாங்க. அதாவது வந்து சித்தர் மார்க்கத்துலேருந்து வந்து குரு வழியில் அனுபவபூர்வமாக வச்சுருந்தாங்க. இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, இது வந்து நிறைய பேர் இடத்துல வந்து இல்லைன்னு தான் நம்ம சொல்லலாம். சரிங்களா? இன்னும் வந்து ஒரு சிலர் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த மை செய்முறையை பற்றி அவங்க வந்து வெளிப்படையாக அவங்க வந்து சொல்கிறதில்ல யாருக்கிட்டையும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய சொந்த இதுக்கு மட்டும்தான், அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும்தான் இதை வச்சுக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நாட்களில் தாராளமாக செய்யலாம். அப்படி கிரகண நாட்கள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் இதை வந்து ஆரம்பிக்கலாம். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இந்த பாறை உப்பு எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா சுத்தமான பாறை உப்பை வந்து வாங்கிக்கணும். வாங்கி அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். அது கூட வந்து சுத்தமான ரசம், அதாவது இந்த பாதரசம் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த பாதரசம் நீங்கள் வாங்கி முறையாக அதை சுத்தி பண்ணிக்கணும். இது கூடயே வந்து வில்வச்சாறு, ஆகாய தாமரை இலைச்சாறு, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இந்த கல்லுப்பு அது கூட பாதரசம், இந்த இரண்டையும் வந்து நல்லா ஒன்றா சேர்த்து வில்வ இலைச்சாறை விட்டு நல்லா வந்து அரைக்கணும். நல்லா அரைச்சி இதை வந்து எடுத்து இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதை வந்து நல்லா உலர்த்தி இதை வந்து நல்லா பொடி மாதிரி பண்ணிக்கணும். பொடி மாதிரி சூரணம் மாதிரி செய்து மூசையில் வச்சு நல்லா குகை மாதிரி இது பண்ணி பழுக்க ஊதணும். குகை வச்சு நல்லா ஊதுவாங்க. சரிங்களா? அது வந்து ஒரு சில ஒரு சில வைத்தியர்கிட்ட கேட்டிங்கன்னா எப்படி ஊதுறது அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லுவாங்க. நான் ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் வந்து இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் வந்துட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போதைக்கு இப்படியான விஷயங்கள் இருக்குங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஊதி நல்லா வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா பழுக்க ஊதணும். உப்பு வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நல்லா உருகி மணி மாதிரி நல்லா வந்து மணி மாதிரி உரண்டி, அதாவது வந்து நல்லா மணி மாதிரி இருக்கும், சரிங்களா? மணி மாதிரி நல்லா வந்து கெட்டியாயிரும். கெட்டி ஆனதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே எடுத்து அதை வந்து நல்லா வந்து ஆற வச்சு அதுக்கப்புறம் மீண்டும் வந்து கல்வத்தில் போட்டு ஆகாய தாமரை இலைச்சாறு விட்டு நல்லா வந்து அரைக்கணும். அரைச்சி இதை வந்து நல்லா வில்லை மாதிரி தட்டணும். வில்லை அப்படிங்கிறத வந்து நல்லா வந்து தப்பட்டையாக இருக்கிற மாதிரி, சரிங்களா? தப்பட்டையாக இருக்கிற மாதிரி சிறு சிறு இது மாதிரி நல்லா சின்ன அளவில் இருக்கிற மாதிரி நல்லா வந்து வில்லை மாதிரி இது பண்ணிக்கணும். தட்டி இதை வந்து நல்லா வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். உலர்ந்ததுக்கப்புறம் மீண்டும் இதை வந்து எடுத்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா 30 வரட்டியில் வச்சு புடம் போடணும். புடமும் எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு வந்து இது வந்து லைவ் வீடியோவில் காட்டுறேன், இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? 30 வரட்டியில் வந்து புடம் போட்டு எடுத்திங்கன்னா அந்த பாறை உப்பை வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நல்லா வந்து செவந்து நல்லா வந்து நல்லா செவந்து இருக்கும். செவந்து இருந்தால் அதை வந்து அப்படியே எடுத்து முறையாக வந்து அஷ்டகந்தம், சரிங்களா? அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா வந்து மைப்பதை வர மாதிரி 2 ஜாமம் நல்லா அரைச்சிக்கணும், சரிங்களா? 2 ஜாமம் வந்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி இதை அப்படியே எடுத்து ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பு. அது நல்லா பழமையான ஆலமரமாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. பீடம் அமைச்சு தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு சாம்பல் சேர்த்து நல்லா கலக்கி கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த அஷ்டகர்ம மையம் வச்சுக்கிட்டு முறையாக வந்து இதை சுற்றி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இழுப்பெண்ண தீபம் ஏற்றிக்கணும். இழுப்பெண்ண தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டு சக்தி வாய்ந்த அஷ்டகர்ம மந்திரம் கொடுத்துருக்கு. இந்த மந்திரத்தை வந்து 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலை சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த மையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் இப்படி சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகளுக்கு வந்து அற்புதமாக பயன்படுத்தலாம். மந்திர பிரயோகமாகட்டும், எந்திர பிரயோகமாகட்டும், பாவை பிரயோகம், குடுவை பிரயோகம், நீங்கள் எந்த பிரயோகம் போட்டாலும் இந்த மையை சேர்த்து நீங்கள் விளையாடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான துல்லியமான பலன் வந்து கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய். குருவாழ்க, குருவே துணை.